Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அணி பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். நாற்பத்தி இரண்டு, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். இந்த வார்த்தையில நாம் பார்க்க போகிற காரியம் என்னன்னா, ஆஹ் இயேசு கிறிஸ்து அவர் பயணமாய் போய் கொண்டிருக்கிற வேளையில ஒரு கிராமத்துல பிரவேசிக்கும் பொழுது அங்க மார்த்தாள் மரியாள் என்று சொல்லி ரெண்டு விதமான ரெண்டு சகோதரிகள் அங்கே இயேசுவை தன்னுடைய வீட்டில் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த இடத்துல மார்த்தாள் இயேசுவுக்காக ஆஹ் உணவு சமைப்பதிலிருந்து வீட்டினுடைய காரியங்களை பார்த்து பற்பல வேலைகளை செய்து கொண்டு சோர்வடைந்தவளாய் அவள் கவலைப்படுகிறதை நாம் இதற்கு முன்பதாய் இருக்கிற வசனங்களில் பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து மார்த்தாளை நோக்கி, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இந்த வார்த்தையில மார்த்தாளை குறித்து பார்க்கிறப்ப மார்த்தாள் வெளியே இருக்கிறவங்களுக்காக வேலை செய்யல, இல்ல அவள் தனக்காயும் வேலை செய்யல, மார்த்தாள் இயேசுவுக்காகவே வேலை செய்தாள். அவள் இயேசுவை வீட்டில் ஏற்றுக்கொண்டவளாய் அவருக்காக பற்பல வேலைகளை தானே செய்கிறவளாய் செய்து கொண்டாள். அப்படி இது இதை குறித்து நாம் பார்க்கிறப்ப தன்னுடைய சொந்த பலத்தினால மார்த்தாள் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். மரியாளோ தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரிடத்துல உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்ப இதுல இருந்தது என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் சரி, நம்ம ஆண்டவருக்கே செஞ்சாலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னா, நம்ம ஊழியமே செய்தாலும் அவரோடு கூட இணைந்து செய்கிறது தான் கர்த்தருக்கு பிரியமான காரியம். நம்ம என்ன வேலை கர்த்தருக்காக செய்தாலும் சரி, நம்ம சொந்த பலத்தினால ஓடினோம் அப்படின்னா அது கொஞ்ச நாள் தான் ஓட முடியும். நம்ம சொந்த பலத்தினால ஆண்டவருக்கே செஞ்சாலும் அது நம் நம்முடைய பலன் இருக்கிற வரைக்கும் தான் செய்ய முடியும். ஆனால் தேவனோடு இணைந்து அவரை நம் அவரோடு கூட இணைந்து அந்த வேலையை செய்கிறப்ப, அந்த பரிசுத்தாவியானவரோடு கூட இணைந்து அவருடைய பலத்தினால் நாம் வேலையை செய்கிறப்ப அதை கர்த்தருக்கு சித்தமானபடி அதை முடிக்க கர்த்தர் நமக்கு பலன் தருகிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினால் இன்றைக்கு நம்ம அநேக வேலைகளில சர்ச்ல மீட்டிங்காக ஓடுவோம், ஏதோ சின்ன சின்ன ஊழியம் ஆண்டவர் நமக்கு கொடுத்து இருக்கிறதுல நம்ம ஓடுவோம், வேக வேகமா ஓடுவோம். ஆனா நம்முடைய பலன் இருக்கிற வரைக்கும் தான். நம்முடைய பலன் சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னா அதை கட் பண்ணிடுவோம். நிறைய வேலையில அதில் வந்து நம்மளால செய்ய முடியாம போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய பலனால ஓடணும் அப்படின்னா அது வேலையை வந்து நம்மளால முடிக்க முடியாது, முழுமையாய் வந்து அதை நிறைவாய் செய்து முடிக்க முடியாது. அதில் நாம் குறைவுள்ளவர்களா இருப்போம். ஆனா தேவனுடைய ஆவியை கொண்டு நாம் செய்வோமானால், பரிசுத்த ஆவியானவரோட தன்னை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கோடு கூட நாம் அவருடனே கூட இணைந்து அந்த வேலைகளை செய்வோமானால், ஊழியத்தை செய்வோமானால், கர்த்தர் நிச்சயமாய் அதை நிறைவாய் முடிக்க அவர் நமக்கு பலன் தந்து அவருக்கு சித்தமானபடி அவருக்கு ஏற்றபடி அந்த காரியத்தை செய்து முடிக்க கர்த்தர் நமக்கு உதவுகிறவராய் இருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தை பிரயோஜனமா இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாய் விசுவாசிக்கிறேன். ஆமென்.